ஆம்புலன்ஸ் வர்றதுங்கிறது காலகாலமா நடக்கிறதா, இல்ல எதிர்கட்சிகள் தான் இந்த ஆம்புலன்ஸ்லாம் அனுப்பி விடுவாங்களா?
ஆம்புலன்ஸ் எதுக்கு தேவையில்லாமல் யார் அனுப்ப போகிறா?
பேச்சை கெடுக்கிறது. விஜய் அவர்கள் சினிமால பேசுற மாதிரியே வந்து பேசுறாரு.
அதில் எந்த தன்மையோடு பேசினா என்ன கருத்துக்களை பேசியிருக்கார் அப்படின்னு தான் பார்க்கணும்.
தவெக தரப்பினர்கள் மேல தப்பு இருக்கா இல்லையா சார்? இந்த கைதுகள் குறித்து எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா கருத்து சுதந்திரம் எல்லாத்துக்கும் இருக்கு. ஆனா அவதூறு பரப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கைதுகள் பண்றது, டெலிவிஷனை வந்து முடக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு நம்மளை சுத்தி. இதெல்லாம் எப்படி சார் பாக்குறீங்க? தலைமறைவா இருக்கிறவரை தூக்குறதுக்கு கஷ்டமா சார்? பிடிக்கிறதுக்கு கஷ்டமா? நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சாங்கன்னா இரவோட இரவா துப்புரவு பணியாளர்களை வந்து அகற்றம் பண்ணாங்க. இப்படி இருக்கிறப்ப இவர் ஒரு ஆளு ஏன் அதுக்கு? வணக்கம் சார்.
வணக்கம் நவீன்.
சார், கரூர் துயர சம்பவம், தமிழ்நாட்டில் நடந்த பல விஷயங்களுக்கு நீங்கள் வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்கீங்க. இந்த சம்பவத்தை பற்றி ஏன் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் சார். எதனால சார் பேசலை?
நான் தான் ஏற்கனவே சொன்ன ஒரு வீடியோவில், இது வந்து ஒரு அசம்பாவிதம், அன்ஃபார்ச்சுனேட் இன்சிடெண்ட், ஒரு துயரமான சம்பவம். அதில் இறந்து போன குடும்பங்கள் அவர்கள்லாம் வந்து வருத்தத்திலேயே இருப்பாங்க. என்னதான் வந்து நிவாரண உதவி செஞ்சால் கூட அந்த குடும்பம் நிரந்தரமாக எப்பொழுதுமே ஒரு வருத்தத்திலேயே இருக்கும். அந்த சம்பவத்தில் என்ன பேச வேண்டியது இருக்குது? அவங்களுக்கு இரங்கல்களையும் நம்முடைய ஆதரவையும் தெரிவிக்கிறது தானே ஒழிய மற்றபடி இதில் வந்து கருத்து சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? இது போன்ற நிகழ்ச்சிகளில் இது வந்து நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் அப்படிங்கிறது காவல்துறை அதிகாரியாக எனக்கு தெரியும். அது எப்படி நடந்தது, எதனால் நடந்தது அப்படிங்கிறத வந்து விசாரணை செஞ்சிட்ருக்காங்க. எஸ்ஐடி போட்டிருக்காங்க. ஒரு நபர் தலைமையில் ஒரு நீதிபதி அவரும் ஒரு விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. பல்வேறு குழுக்கள் இதில் வந்து சொல்லிட்டு இருக்கு. இதில் என்ன போய் நம்ம கருத்தை தெரிவிக்க வேண்டியது இருக்குது? என்னை பொறுத்தளவில் இது ஒரு எதிர்பாராமல் நடந்த ஒரு அசம்பாவிதம். அதில் பழிபோன அப்பாவி மக்களுடைய உயிர்களுக்காக நாம் நம்முடைய வருத்தத்தை, இரங்கல்களை தெரிவித்துக் கொள்வோம். அதே சமயத்தில் மனசு நமக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு போலீஸ் ஆஃபீஸரை நானும் இது போன்ற கூட்டங்களை பார்த்திருக்கின்றேன்.
சார், இப்போது இந்த சம்பவம் பற்றி நிறையா கான்ஸ்பிரசி தியரி, ஒவ்வொருத்தவங்க உன் மேலே தப்பு, இவர் மேலே தப்பு, அவர் மேலே தப்பு, ஆம்புலன்ஸ் வந்திருக்கக்கூடாது, அங்கே நாமக்கல்ல இருந்தே கூட்டம் கரூருக்கு உள்ளே வந்துருச்சு, ஏகப்பட்ட பெர்ஸ்பெக்டிவ்ல இந்த விஷயத்த பேசிக்கிட்டே இருக்காங்க சார். நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க இந்த விஷயத்த?
நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, இதில் வந்து நம்ம வேற கோணத்தில் ச நினைக்கவே தேவையில்லை. ஏன்னா இது வந்து ஒரு இன்சிடெண்ட். இந்த இன்சிடெண்ட் வந்து ஒரு உயிர் சம்பந்தப்பட்டது. யாருமே உயிரிழப்பு ஏற்படணும் அப்படின்னு சொல்லி யாருமே எதுவுமே செய்ய மாட்டாங்க. சதி செய்கிறதோ, ஆர்கனைசர்ஸ் பண்ணுறதோ, அல்லது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மிஷினரி பண்ணுறதோ, அல்லது மற்ற மூன்றாவது ஒரு தரப்பு வந்து ஒரு கான்ஸ்பிரசி பண்ணுறதோ கற்பனையில் கூட நினைத்து பார்க்க முடியாத விவரம். ஒரு உயிர் போகக்கூடிய அளவிற்கு யாராவது சதி செய்வார்களா என்பது சந்தேகம். அப்படி சதி செய்ய முயற்சித்திருந்தால் நிச்சயமாக வந்து தெரிஞ்சு போயிடும். இது வந்து நம்ம அந்த வீடியோலாம் பார்க்குறப்ப ஒரு அளவுக்கு அதிகமான ஒரு கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம். அந்த ஒரு கூட்டத்தில் வாகனங்கள் போகிட்டு இருக்கப்போ அந்த ஆவல், அந்த கூட்டத்தில் இருக்கிற அந்த மக்கள் வந்து ஒரு ஆவலோட ஒரு எத்தனித்து தலைவரை பார்க்க வேண்டும், அபிமான நட்சத்திரத்தை பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் முந்தி அடிச்சுட்டு போகிறது. அதில் ஒரு சின்ன ஒரு இன்ஸ்டன்ட் நடந்தாலே போதும், ஒருத்தன் விழுந்தாலே போதும், அது ஸ்டாம்பீடாக மாறி போயிடும். அந்த மாதிரி தான் இது நடந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆம்புலன்ஸ் வந்து கூட்டத்துக்குள்ள வருது இல்ல சார், அந்த நான் இப்போ அதுக்குள்ள ரொம்ப டீட்டெயில்டாக போக விரும்பல. நிறைய பேர் அதை பத்தி பேசுறாங்க. எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, அந்த ஆம்புலன்ஸ் வர்றதுங்கிறது காலகாலமா நடக்கிறதா, இல்லை இப்போ சமீப காலமா அந்த ஆம்புலன்ஸ் வர்றதுங்கிறதா? இது உண்மையிலேயே எதிர்கட்சிகள் தான் அந்த ஆம்புலன்ஸ்லாம் அனுப்பி விடுவாங்களா
ஆம்புலன்ஸ் எதுக்கு தேவையில்லாமல் யார் அனுப்ப போகிறா?
பேச்சை கெடுக்கிறதுக்காக?
அதெல்லாம் வந்து அந்த மாதிரிலாம் வந்து எனக்கு தெரிஞ்சு அது போன்ற ஒரு செயலை யாரும் செய்ய மாட்டார்கள் என்று தான் நினைக்கிறேன். ஒரு ஆம்புலன்ஸ் போனால் அதுக்கு டிரைவர் இருப்பார், அது வந்து எல்லாமே வீடியோவில் கேப்சர் ஆகும். அப்படி வேணும்னே போனோன்னா எல்லாருமே மாட்டிக்குவான். இது மாதிரி அப்பட்டமாக யாருமே இது போன்ற செயல்களை செய்ய மாட்டார்கள்.
நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு இருக்கேன் சார். ஒவ்வொருத்தவங்க ஒரு விதமாக பேசுகிறாங்க. அதில் ஒருத்தர் பேசல என்ன சொல்கிறாருன்னா, இந்த கூட்டத்துக்குள்ளே வந்து விர சமூக விரோதிகள் புகுந்து விஷ ஊசி போட்டாங்க, மிதிச்சு கொன்னுட்டாங்க, இவங்களே கொல்றாங்க, இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் சாத்தியமா, நடக்குமா சார்?
இதெல்லாம் வந்து கான்ஸ்பிரசி தியரிஸ்லாம், விஷ ஊசியெல்லாம் போடுறது நடக்கிறதா? இதெல்லாம் முடியவே முடியாது. இதெல்லாமே வந்து ஒரு வதந்தி. வேணும்னே ஒரு நடம் ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு சொன்னால் அதை வச்சுட்டு பல கதைகளை கட்டுறது வந்து வழக்கம். யார் அதுக்குன்னே ஒரு சில குரூப்ஸ்லாம் இருப்பான், வதந்திகளை கிளப்புறது, அந்த பிரச்சனையில் வந்து ஆதாயம் தேடுறதுக்கு ஏதாவது ரெண்டு தியரியை சொல்கிறது, இதெல்லாம் வந்து தப்பு.
அப்படிலாம் நடக்க வாய்ப்பே கிடையாது.
உள்ளே போய் விஷ ஊசி போடுறதோ அல்லது போய் அங்கே இது பண்ணுறதோ அதெல்லாம் நடக்காது. விஷமிகள் கூட்டத்தில் எல்லா கூட்டத்துலேயும் விஷமிகள் இருப்பான். ஒரு கோயிலில் போனீங்கன்னா பிக் பாக்கெட் அடிக்கிறது நாலு பேர் இருப்பான். ஒரு விஷமி, ஒரு தீய சக்தி தான்.
ம்.
அது மாதிரி ஒரு கூட்டத்தில் நாலு பேர் இருப்பான். அங்கே போயிட்டு அந்த கூட்டத்தில் செயினை பிடுங்கிறது, பாக்கெட் பிக்கிங் பண்ணுறது, பர்ஸ் எடுக்கிறது, செல்ஃபோனை பிடுங்கிறதுக்கு இந்த மாதிரி நபர்கள் நிச்சயமாக இருப்பான். ஆயிரத்தில் ஒரு இப்போ ஒரு லட்சம் பேர் கூடனா அதில் வந்து ஒரு ஐநூறு பேராவது அலைவான். தமிழ்நாட்டிலேருந்து ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டத்துக்கு வருவான். இது மாதிரி திருடுறதுக்கே வருவான். இவன் போய் சதி செஞ்சு மக்களை கொல்றதுக்கெல்லாம் யாரும் போக மாட்டான்.
சரி, அப்புறம் இப்போ இந்த சம்பவம் karur stampede பற்றி திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு வீடியோவாகவே வெளியிட்டாங்க. அவர் தரப்புல இருக்கிற நியாயங்களை சொன்னார். அதே மாதிரி விஜய் அவர்களும் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டாரு. இந்த ரெண்டு வீடியோவும் நீங்க பார்த்தீங்களா? உங்களுடைய கருத்து என்னவா சார் இருக்கு இந்த ரெண்டு வீடியோலையுமே?
சரி, இது வந்து இது போன்ற சம்பவங்களில் ஒவ்வொருவரும் அவருடைய எண்ணங்களுக்கும் கோணங்களுக்கும் தகுந்தாற்போல் அவங்க தங்களுடைய கருத்துக்களை நேரடியாகவோ அல்லது இது மாதிரி ப்ரெஸ் மீட்லேயோ வீடியோ மூலமாகவோ போடுவது வழக்கம். இது அவர்களுடைய உரிமை. அதில் நம்ம வந்து அதை போய் கிரிட்டிசைஸ் பண்ணுவோம், அதுக்கு கருத்து கூறவோ நமக்கு தேவையில்லை.
விஜய் அவர்கள் பேசியிருக்கிற வீடியோ வந்து சினிமா தன்மையாக இருக்குது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. சினிமாவில் பேசுகிற மாதிரியே வந்து பேசுகிறாரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நம்மளை பொறுத்தவரை எந்த தன்மையோடு பேசினான்னு, என்ன கருத்துக்களை பேசியிருக்கார் அப்படின்னு தான் பார்க்கணும். எந்த விதமான எந்த ஸ்டைலில் பேசினாருங்கிறதுலாம் நமக்கு முக்கியத்துவம் கிடையாது. என்ன வார்த்தைகள், அந்த வார்த்தைகளுடைய பொருள் என்ன, என்ன செய்தி செய்ய சொல்ல போகிறார், மெசேஜ், அவங்களுடைய பேட்டியினுடைய அந்த சாராம்சத்தை நம்ம பார்க்கணும் இல்லையா? மேனரிசம் எப்படி பண்ணார் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை.
இல்லை சார், இப்போ தவெக தரப்பினர்கள் மேலே தப்பு இருக்கா இல்லையா சார்?
மீட்டிங்கை பொறுத்தளவில், இந்த கூட்ட நெரிசலை பொறுத்தளவில் இது தவறுன்னு சொன்னால் எல்லாத்து மேலேயுமே தான் இருக்குது தவறு. ஒருத்தர் மட்டும் குறிப்பிட்டபடியாக சொல்ல முடியாது. ஆர்கனைஸ் பண்ணவர்கள் மேலே இருக்கும், கூட்டத்துக்கு வந்தவர்கள் மீது இருக்கும், இந்த கூட்டத்துக்கு அனுமதி கொடுத்து பந்தோபஸ்து கொடுக்குறவங்க மேலே இருக்கும், எல்லாத்துக்குமே சமமாக இருக்கும்.
இன்னார் மேலே தான் தவறு இருக்கும்னு சொல்லி நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
யாருமே வந்து இது போன்ற அசம்பாவிதம் நடக்கணும்னு நினைக்க மாட்டாங்க இல்லையா? கூட்டம் கூட்டுறவங்க நினைப்பாங்களா? அல்லது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மெஷினரி நினைக்குமா? அல்லது ஆளுங்கட்சி நினைக்குமா? அல்லது எதிர்கட்சி நினைக்குமா? இந்த மாதிரி கூட்டத்தில் தன்னுடைய மக்களுடைய உயிர் போவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவதற்கு யாரும் நினைக்க மாட்டார்கள் என்பதுதான் என்னை பொறுத்தளவில் காவல்துறை அதிகாரியாக இருந்த அனுபவத்தில் சொல்கிறேன். இது யாருமே நினைக்க மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க.
ஆனால் இவங்க தாவேக்காவினரும் திமுக காரவங்களும் மாற்றி மாற்றி அவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளேயே சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது சோஷியல் மீடியா ஃபுல்லாக எங்கே போனாலும். அதனால தொடர்ற கைதுகள், அதை எப்படி சார் பார்க்குறீங்க? கருத்து சுதந்திரம் இருக்கா இல்லையா இங்கே?
சரி, இது போன்ற ஒரு சம்பவம், அரசியல் கட்சியினுடைய மீட்டிங், ஓகே, கூட்டம், அதில் ஒரு சம்பவம் நடந்து போச்சு. இது வந்து அந்தந்த கட்சிகள் அவர்களுடைய வியூகத்திற்கு ஏற்ற மாதிரி அவருடைய ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு தகுந்தாற் போல். அது மாதிரி எலெக்ஷன் வேறு வரப்போகுது நெக்ஸ்ட் இயர், இதற்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் பொசிஷன் ஸ்டாண்ட் எடுக்க முடியும், அவ்வளோதான்.
Okay sir. இந்த கைதுகள் குறித்து எப்படி சார் பார்க்குறீங்க? ஏன்னா கருத்து சுதந்திரம் எல்லாத்துக்கும் இருக்குது, பேசலாம். ஆனால் அவதூறு பரப்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கைதுகள் பண்ணுறது, டெலிவிஷனை வந்து முடக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு நம்மளை சுற்றி. இதெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
சி, இது ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அப்படின்னு சொல்கிறீங்களே, அதானே பேச்சுரிமை இருக்குது, எழுத்துரிமை இருக்குங்கிறது. சி, அதுக்குன்னு ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்குது. அரசை பொறுத்தளவில் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது அவர்களை தான் கேட்க முடியும். எதற்காக கைது செய்கின்றார்கள், எதற்காக வழக்கு போடுகிறார்கள், எதற்காக புதிய தலைமுறை வந்து அது அரசு கேபிள் டிவியிலிருந்து எடுக்கப்பட்டது, இதெல்லாம் வந்து அவங்க என்ன கண்டென்ட் பேசினாங்க, அது வந்து சட்டத்துக்கு புறம்பாக இருந்தால் தான் வழக்கு பதிவு செய்ய முடியும். அது அவர்களுடைய வியூகம்.
Okay sir. Tamil Nadu காவல்துறை வந்து ரொம்ப சிறப்பான ஆட்கள் இருக்காங்க. எவ்வளவோ பெரிய ரவுடிகள்லாம் ஓடி ஒளிந்தப்பெல்லாம் புடிச்சு தூக்கி எல்லாமே பண்ண ஆட்கள்கள நம்ம பார்த்துருக்கோம். நீங்களே எவ்வளவோ பேர புடிச்சிருக்கீங்க. அப்படி இருக்கிறப்போ இப்போ சமீபத்தில தலைமறை தலைமறைவா இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. தலைமறைவா இருக்கிறவர தூக்குறதுக்கு கஷ்டமா சார்? புடிக்கிறதுக்கு கஷ்டமா? பத்து நாள் தலைமறைவா இருக்காரு.
சரி, இதெல்லாம் வந்து காவல்துறை பொறுத்தவரை ஒரு முன்னுரிமைன்னு இருக்குது. இப்போ ஒரு அரெஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து ரொம்ப தீவிரமாக வந்து தேடி அரெஸ்ட் பண்ணணுமா அல்லது நார்மல் கோர்ஸில் அரெஸ்ட் பண்ணணுமா அப்படின்னா அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி இருக்குது, மேன் பவர் இதெல்லாம் வச்சுட்டு தான் அவங்க டிசைட் பண்ண முடியும். உடனடியாக ஒருத்தர் வந்து கைது செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நிறையா ரிசோர்ஸஸ் வேணும். வெளியே வெளி மாநிலத்தில் தங்கியிருக்கலாம், வேறு எங்கேயாவது வெளிநாட்டு கூட போயிருக்கலாம். அப்படி இருக்கிறப்ப அது ப்ரையாரிட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கலாம். அதுதான்.
இல்ல, நான் பார்க்குற வரைக்கும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சாங்கன்னா, இரவோட இரவா துப்புரவு பணியாளர்கள வந்து அகற்றம் பண்ணாங்க. சென்ட்ரல்ல போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்கள. அப்படி இருக்கிறப்ப இவர் ஒரு ஆளு ஏன் அதுக்கு நாற்பது பேர் இறந்திருக்காங்கல்ல சார்.
அது அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. அது துப்புரவு பணியாளர் வந்து முன்னாடி இருந்தவங்க. இவங்க வந்து நாற்பது பேர் இறந்த உடனே நீங்கள் வந்து அதுக்கு விசாரணை தான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ கைது செஞ்சால் அவங்க எல்லாமே குற்றவாளிகள்னு சொல்லவும் முடியாது. விசாரணை முடிந்து விசாரணைக்கு வந்து ஊர்வலை பாருங்களுக்கு தான் அரெஸ்ட் பண்ணுறது. அரெஸ்ட்னா என்னது? அக்யூஸ்ட் பர்சன் வந்து குற்றம் நிரூபிக்க நிரூபிக்கப்படும் வரையில் அவர் வந்து நிரபராதி, இன்னசென்ட். சாட்சியங்களை தடயங்களை அழிக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணுறது. அது காவல்துறையினுடைய விருப்பம்.
Okay sir.
அதில் வந்து நீதிமன்றம் யாருமே தலையிட முடியாது.
சார், இப்போ நீங்க சர்வீஸ்ல இருந்தப்போ இந்த மாதிரியான ஸ்டாம்பீடு இந்த மாதிரியான கூட்டங்கள்லாம் நீங்க பார்த்துருக்கீங்களா?
ஆ நான் பார்த்துருக்கேங்க. வந்து நான் வந்து சர்வீஸில் ஜாயின் பண்ணுறப்ப ஏஎஸ்பி பயிற்சியாக இருந்தேன். அப்போ கே ராதாகிருஷ்ணன் சொல்லி ரிட்டையர்ட் டிஜிபி தான் எஸ்பி சிவகங்கை. அப்பொழுது மேடம் ஜெயலலிதா ஒரு மீட்டிங் வர்றாங்க. அது வந்து ஒரு திறந்த வெளி மைதானத்தில் பந்தெல்லாம் போட்டு வச்ச ஒரு கூட்டம். அதில் பார்த்தீங்கன்னா என்ட்ரி பாயிண்ட்லேயே பயங்கரமான கூட்டம். அப்போ வந்து ஒரு மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் சொன்னார், ரவி நீங்கள் அந்த பக்கம் பாருங்கன்ட்டு. எல்லா என் என்ட்ரி பாயிண்ட்ஸ்லேயும் பார்த்தா ஒரே கூட்ட நெரிசல்கள். இதே வார்த்தை, ஸ்டாம்பீடு வரப்போது நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி நாங்கள்லாம் அதுக்காக எங்கெங்கெல்லாம் ஸ்டாம்பீடு நடக்கும்னு வருதோ அங்கெல்லாம் போய் வந்து பந்தோபஸ்து போட்டோம். அப்படி பந்தோபஸ்தை போட்டு அதை தடுத்தோம். அது போன்ற ஆர்கனைஸ்ட் மீட்டிங்லேயே வரும். இது போல் இந்த ஸ்பான்டேனியஸ் க்ரௌடு வர்ற மீட்டிங்கில் இது போன்ற ஸ்டாம்பீட் கூட்ட நெரிசல்களை வந்து இறப்பது நிச்சயமாக நடக்கும். அதே மாதிரி நான் வந்து இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு நினைக்கிறேன், தஞ்சை பெரிய கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்கிற சமயத்தில் நினைக்கிறேன். அப்போ வந்து ஒரு தீ பிடிச்சிருது திடீர்னு. அப்போ நான் வந்து எஸ்பி நாகப்பட்டினம், இப்போ ரமேஷ் கொடாவில் இருந்தார், மிஸ்டர் ஜாஃபர் சேட் வந்து தஞ்சாவூரில் இருந்தாங்க.
அப்போ மிஸ்டர் ராமானுஜம் இருந்தார், இன்டெலிஜென்ஸ். அவரெல்லாம் அங்கே வந்து பார்த்துட்ருக்காரு, பந்தோபஸ்தில் எல்லாம் மானிட்டர் பண்ணுறாரு. அந்த சமயத்தில் கோவில் நிர்வாகம் என்ன பண்ணுச்சுன்னா, அந்த பெரிய கேட்டை அடைச்சிட்டாங்க. தீ வந்த உடனே மக்கள் எங்கே போக முடியும்? அப்போ நானும் மிஸ்டர் ரமேஷ் கூட ரெண்டு பேரும் சேர்ந்து உடனே போய் கேட்டை ஓப்பன் பண்ணி அந்த நிர்வாகத்திலங்கெல்லாம் தள்ளி விட்டுட்டு ஓப்பன் பண்ணி விட்டோம். மக்கள் வந்தாங்க, எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லை. அதே மாதிரி கலைஞர் இறந்தப்போ நான் வந்து ஏடிஜிபி ஹெட் குவார்ட்டர்ஸ், நான் அப்போ வந்து திரு டி கே ராஜேந்திரன், அப்போ இருந்த ஐஜி இன்டெலிஜென்ஸ் சத்தியமூர்த்தி எல்லாம் ஒரு சேம்பரில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி அந்த சமயத்தில் ஒரு தகவல் வருது. அப்போ கமிஷனர் ஆஃப் போலீஸ் வந்து சென்னை சிட்டி திரு ஏ கே விஸ்வநாதன், பயங்கர ஸ்டாம்பீட், அவருடைய கலைஞருடைய பாடி வச்சிருக்கிற இடத்துல ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்ட்டு. உடனே சத்தியமூர்த்தியும் அவர் திரு டி கே ராஜேந்திரன் ரெண்டு பேர் சேர்ந்துட்டு, ரவி நீங்கள் போய் பாருங்கன்னாங்க. சார் நான் வந்து யூனிஃபார்ம் கொண்டு வரல, ஏன்னா அப்போ வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ். உடனே வீட்டிலேருந்து யூனிஃபார்ம் வர சொல்லி கொண்டு வந்து போட்டு நேராக அங்கே போய் கலைஞர் பாடி பக்கத்தில் இருந்து எல்லாத்தையும் கூட்டத்தெல்லாம் க்ரௌட்லாம் கண்ட்ரோல் பண்ணி தள்ளி விட்டேன். அந்த சமயத்துலேயே அங்கேயே ஒரு ஸ்டாம்பீட், அங்கே நானே மாட்டிக்கிட்டேன். ஒரு முப்பது பேர்த்துக்குள்ள நானே மாட்டி நான் மூச்சு திணறல் வந்துச்சு. நான் வாழ்க்கையில் அந்த மாதிரி இது வரலும் அனுபவப்பட்டதே இல்லை. அமுத்திட்டாங்க அப்படியே. எனக்கு மூச்சு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் என்னால் மூச்சை விட முடியல, முடிஞ்சு அப்படின்னு நினச்சேன். இது போன்ற சின்ன கூட்டத்திலேயே அவ்வளவு ஒரு ஸ்டாம்பீட். சின்ன கூட்டம்னா அந்த பாடி வச்சிட்டு இருந்த பக்கத்தில் அவ்வளவு போலீஸ் இருந்தோம். அதனால இது போன்ற அன்ஃபோர்சீன் க்ரௌட்ஸில் நிச்சயமாக வந்து வாய்ப்புகள் இருக்கும்.
அது அப்ப மக்கள் போனது சரியா சார்? கை குழந்தைகள்லாம் தூக்கிட்டு, ஸோ ஒரு காவல் அதிகாரி நீங்களே வந்து பயிற்சி எடுத்து இதுக்கான ட்ரெயின் அப் ஆன ஆள் நீங்களே இவ்வளோ ஸ்ட்ரகிள் அனுபவிக்கிறப்போ, மக்கள் வந்து கை குழந்தைகள்லாம் தூக்கிட்டு அப்படி ஒரு கூட்டத்துக்குள்ள போகலாமா சார்?
சரி, இது வந்து மக்கள் மேலேயும் தப்பு, கூட்டத்துக்கு போனவங்களும் தப்பு. எதுக்கு நம்ம போகணும் கூட்டத்தில்? அதிகமான கூட்டம் இருக்குது, குழந்தைகள் எதுக்கு எடுத்துகிட்டு போகணும்? வயது முதிர்ந்தவர்கள், கர்ப்பிணி பெண்கள்லாம் போக வேண்டிய அவசியமே கிடையாது. கூட்டத்தில் எப்படி பார்க்க முடியும்? ஒரு வேனில் வர்றாரு ஒரு லீடர் அப்படின்னு சொன்னால் அந்த லீடர் எப்படி நீங்கள் எல்லாருமே பார்க்க முடியும்? அதுபோல் வந்து ஏடிஜி ஏடிஜிபி டேவிட்சன் சொல்லியிருக்காரு, இது மாதிரி வந்து டிஎஸ்பி போய் சொன்னார் நீங்கள் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. நானாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பேன்னா எழுதி கொடுத்துருப்பேன் ரைட்டிங்கில், இது மாதிரி ஒரு ஸ்டாம்பீட் சுச்சுவேஷன் வந்துடும், அந்த கூட்டத்துக்கு நீங்கள் போக வேண்டாம், இங்கேயே பேசிட்டு அப்படியே போயிருங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்கணும்.
ம்.
ஆனால் நடைமுறையில் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, எழுதி கொடுத்தீங்கன்னா அங்கே இருக்கிற அந்த மீட்டிங் ஆர்கனைசர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் ஆளுங்கட்சி வேணும்னே நீங்கள் வந்து எங்களை தடுக்க பார்க்குறீங்க, மக்களை சந்திக்க விடாமல் பார்க்குறீங்க, எங்களுக்கு எதிராக செயல்படுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க. அதனால இருதலைக்குள் எறும்பு போல தான் இருப்பாங்க அந்த சமயத்தில் போலீஸ். வேறு வழி கிடையாது. அவங்களும் கேட்க மாட்டாங்க, இங்கே மக்களும் கேட்க மாட்டாங்க. அப்போ கடைசியாக யார் பழி வந்து போலீஸ் மேலே தான் விழுகும். வேறு வழி கிடையாது. நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் ஒரு சில நேரங்கள் நடக்கும்.
கேட்குறாங்க.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, இது காலம் செய்த கோலமடா, கடவுள் செய்த குற்றமடான்னு சொல்கிறாங்க இல்லையா, அது போன்று தான்.
கடவுள் மேல பழிய போட முடியுமா சார்?
கடவுளோ இயற்கையோ.
சார், இப்ப தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து அந்த ஸ்டாம்பீடு நடந்தப்போ கிளம்பி சென்னை வந்துட்டாரு தனி விமானத்துல. பிரஸ்ஸையும் மீட் பண்ணல. அவர் எதுக்காக பிரஸ்ஸ கூட மீட் பண்ணாம ஓடணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விதமா விமர்சனங்கள் நிறையா வச்சாங்க.
அ நீங்க உங்க பர்சனலா நீங்க என்ன சார் சொல்ல விரும்புறீங்க? விஜய் என்ன பண்ணியிருக்கலாம்? அந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன எப்படி ஹேண்டில் பண்ணணும் ஒரு தலைவர்?
இது போன்ற கூட்டத்தில் இப்போ காவல்துறை வந்து சொன்னாங்கன்னு சொன்னால் அவங்க சொல்கிற பேச்சை கேட்கணும். நான் ச காவல்துறை அதிகாரியாக சொல்கிறேன், யாருக்குமே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க. இந்த கூட்டத்தை எதிர்கட்சிகள் நடத்துகிறாங்க, அதை வந்து இடைஞ்சல் பண்ணுன்ட்டு. ஒரு டிஎஸ்பி சொன்னார்னா இங்கே வேண்டான்னு சொன்னார்னா வேண்டான்னு போயிடணும். அதுதான் நானாக இருந்தால் நான் அட்வைஸ் பண்ணியிருப்பேன். போலீஸ் சொல்கிறாங்க கேளுங்கன்ட்டு ஒன்று. அடுத்து அப்படியே போலீஸ் சொல்கிறத கேட்காம நம்ம வந்துட்டோம், அப்போ அசம்பாவிதம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் நான் இருந்திருந்தேன்னா அந்த பாடிஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போன பின்னாடி, இன்ஜூர்ட் பர்சன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போன பின்னாடி அங்கேயே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அவர்களெல்லாம் பார்த்து ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்லிட்டு திரும்பி வந்திருக்கலாம்.
இல்ல போனார்னா திரும்ப கூட்டம் வர ஆரம்பிக்கும். திரும்ப கூட ஏதாவது அசம்பாவிதம் நடக்கலாம்னு சொல்லி விஜய் போகல அப்படின்னு சொல்லி பேசுறாங்க.
அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது, நடக்கவும் நடக்காது. ஏன்னா அவங்க வந்து கூட்டத்தை கூட்டிகிட்டு வர போகிறதில்ல, அனௌன்ஸ் பண்ணிட்டு வர போகிறதில்ல. சாதாரணமாக ஒரு காரில் வந்து உள்ளே வந்தாருன்னா யார் அங்கே பார்க்குறதுக்கு கூட போகிறாங்க? அப்போ ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு போலீஸ் இருந்தாலே போதும். நேரம் போகிறாங்க, போய் பார்த்துட்றாங்க, பார்த்துட்டு வர்றாங்க. அதெல்லாம் அப்படிலாம் நம்ம வந்து கற்பனை செய்யக்கூடாது. நம்ம அங்கே போனால் இவ்வளவு கூட்டம் வரும்னு கிடையாது. இதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணி பிரச்சாரங்கள் பண்ணதுனால தான் அவ்வளோ கூட்டங்கள் வந்தார். இப்போ திடீர்னு அவர் எங்கேயும் கல்யாணத்துக்கு போக மாட்டாரா? அல்லது வந்து திடீர்னு யாராவது தலைவர்கள் வந்து வேறு காரியத்திற்காக வந்து ஒரு ஊருக்கு போக மாட்டாங்களா கூட்டம் வரும்னு சொல்லிட்டு? நம்ம அனௌன்ஸ் பண்ணால் தான் கூட்டம் வரும். இல்லைன்னு சொன்னால் உடனே ஒரு இடத்துக்கு போகிறோன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துடுவாங்க அப்படின்னு இல்லை. அப்படி வர்றப்ப நிச்சயமாக காவல்துறை அதற்கு தகுந்த ஏற்பாடுகளை எப்பொழுதுமே செய்வாங்க எல்லா தலைவர்களுக்கும். இல்லைன்னு சொன்னால் காவல்துறையோ அரசு நிர்வாகமோ நீங்கள் இந்த மருத்துவமனைக்கு வர வேண்டாம், வந்தால் இங்கே மறுபடியும் கூட்டங்கள் அதிகமாக வந்து சிகிச்சை எடுப்பவர்களுக்கு அது ஒரு பிரச்சனையாக மாறிவிடும்னு சொல்லி அவங்களே ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க. இல்லைன்னா எழுத்துப்பூர்வமாக கொடுத்துருவாங்க.
ஆனா விஜய் அவர்கள் வந்து பிரஸ்ஸ கூட சந்திக்காம அ சென்னை வந்த விஷயத்த எப்படி பார்க்குறீங்க?
அவர் வந்து பாலிட்டிஷியன் கிடையாது, இப்போ தான் என்ட்ரியாக இருக்கார். அவரை பொறுத்தவரை இந்த உயிரிழப்பு ஏற்பட்டதுன்னு சொன்ன உடனே ஒரு சைக்கலாஜிக்கல் ட்ரோமா, மனதில் வந்து பயங்கரமான ஒரு வருத்தம், நம்மளால் இது நடந்து போச்சோ, நம்ம வந்ததுனால நடந்து போச்சோ அப்படிங்கிற எண்ணம் வந்திருக்கலாம். அந்த எண்ணத்தில் வந்து ஒரு ஷாக், அந்த ஷாக்னால டெசிஷன் மேக்கிங் ப்ராசஸ் எடுக்க முடியாது. அந்த சமயத்தில் கூட இருக்கின்ற அட்வைசர்ஸ் அவர்களும் ஷாக்கில் இருந்திருக்கலாம். அவங்களும் வந்து ஒரு பேலன்ஸ் ஒப்பீனியன் எடுத்து சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிருந்திருக்கலாம்.
இப்போ இந்த எஸ்ஐடி வந்து அமைச்சிருக்காங்கல்ல சார். அ இந்த வி விசாரணை பண்றதுக்கான ஒரு குழு அமைச்சிருக்காங்க. இந்த குழுல யார் யார் இருப்பாங்க? என்ன எத் என்ன மாதிரியான ரேங்க்ல இருக்க அதிகாரிகள் இருப்பாங்க? விசாரணை வந்து எப்படி சார் நடக்கும்?
அதான் புரிஞ்சது. நீங்கள் கேட்குறது எஸ்ஐடி. எஸ்ஐடியில் அஸ்ரா கர்கை போட்டிருக்காங்க. அவர் ஐஜி நார்த் ஜோன், அவர் நல்ல ஒரு கம்பீட்டன்ட் ஆஃபீஸர்.
ஆ.
அது வந்து ஹைகோர்ட் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதற்கு கீழே வந்து ஒரு டிஐஜி லெவல் ஆஃபீஸர் இருப்பாங்க, எஸ்பி லெவலில் ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க, D S P level, inspector level, head constable level, constable level, இந்த மாதிரி ஒரு குழு நிச்சயம் நிச்சயமாக ஒரு அறுபது பேர் எழுபது பேர் இருப்பாங்க. இவங்க வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ண போகிறாங்க, அவ்வளோதான். எப்படி சூஸ் பண்ணாங்க, எப்படி கூட்டம் வந்துச்சு, யார் யார் வந்து கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணாங்க, கூட்டத்துக்கு வந்தவங்க யார், அதில் வந்த வீடியோ என்ன இருக்குது, வீடியோ வச்சு அனலைஸ் பண்ண வேண்டியது, அதில் யாராவது வந்து மிஸ்சீப் பண்ணாங்களா, ஆம்புலன்ஸ் ஏன் வந்துச்சு, எத்தனை மணிக்கு வரணும், எத்தனை மணிக்கு வந்தார், காவல்துறை எத்தனை பேர்த்த டிப்ளாய் பண்ணாங்க, அதற்கான ரெக்கார்ட்ஸ், இதெல்லாத்தையும் பார்த்து ஸ்டடி பண்ணி ஒரு இறுதி அறிக்கையை வந்து நீதிமன்றத்திற்கு, உயர் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிப்பார்கள். அதுதான் இந்த எஸ்ஐடியோட வேலை, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், அவ்வளோதான்.
சார், இப்போ பாரதிய ஜனதா கட்சியுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்றப்போ என்ன சொல்றாருன்னா, இதை வச்சு விஜய் மேல கைதெல்லாம் பண்ண முடியாது, பண்ணாலும் கேஸ் நிற்காது, அதனால தெரியாம யாரும் இதை பத்தி பேசாதீங்க, கைது பண்ணாலும் ஒரே நாள்ல வெளியில வந்துருவாங்க, அதனால கைதே பண்ண முடியாது இதை வச்சு விஜயன்னு சொல்றாரு. அது அதை எப்படி பாக்குறீங்க?
இதில் கேஸே அவர் மேலே போட மாட்டாங்க. அவர் தலைவர், அவருக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. அவராக வந்து பெர்மிஷன் கேட்டார் அவருடைய கட்சி. அப்படியெல்லாம் பார்த்தோம்னா இப்போ வந்து நீங்கள் ஒரு தங்கத்தை வந்து விமானத்தில் கடத்திட்டு இருந்தாங்கன்னா பைலட் மேலே கேஸ் போட முடியாது. அல்லது கஞ்சாவை வந்து தாய்லாந்துலேருந்து சென்னைக்கு வந்து சூட் கேஸில் கொண்டு வந்தான்னா அந்த ஏர்போர்ட் அத்தாரிட்டி மேலேயும் அல்லது பைலட் மேலேயும் பணிப்பெண்கள் மேலேயுமா போட முடியும்? அதெல்லாம் போட மாட்டாங்க. கன்னைவன்ஸ் இருந்தால் தான் போட முடியும். அந்த கன்னைவன்ஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். இதை பொறுத்தளவில் வந்து எந்த தலைவரும் சரி யாரும் சரி நிச்சயமாக வந்து எந்த சாவையும் விரும்ப மாட்டார்கள்.
உள்நோக்கம் எதுவும் இல்லை, ஒரு ஆக்சிடென்ட்.
உள்நோக்கம் இருக்கிறதுக்கான சான்ஸே கிடையாது. அதனால் அவர் மேலே வழக்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் வழக்கே போலீஸ் போடல. அது மாதிரி இது போன்ற சம்பவங்கள் நடக்கிறப்ப நிச்சயமாக ஒரு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணியே ஆகணும்.
இறுதியா ஒரு கேள்வி சார். இப்போ இப்போ நீங்க தவெக கட்சியினுடைய அட்வைசரா இருந்திருந்தீங்கன்னா இந்நேரம் என்ன சார் நீங்க அட்வைஸ் கொடுத்துருப்பீங்க அந்த கட்சிக்கு?
இருந்திருந்தால் அப்படிங்கிற ஒரு யூகத்திலையும் ஒரு ப்ரிசம்ஷன்லையும் நான் வந்து கருத்துக்களை சொல்ல விரும்பல.
இல்ல, உங்களை மாதிரியான ஒரு அனுபவமிக்க ஒரு அதிகாரி இருந்திருந்தால் அப்படின்ற ஒரு இதான் சார், இருந்தீங்கன்னு சொல்லலை, இருந்திருந்தால் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு எப்படி ஒரு அட்வைஸ் கொடுப்பீங்க?
நான் வந்து தற்பெருமை பேசிக்கொள்ள விரும்பல நவீன்.
இல்லை சார், நன்றி சார்.
போதும், நன்றி.